Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு தக்காளி தொக்கு தான் பார்க்க போகிறோங்க. இந்த தக்காளி தொக்கு ஆல்ரெடி நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் நான் வித்தியாசமாக உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேங்க. தக்காளி வாங்கிட்டு தண்ணியில் நல்லா அலசிட்டு அதை வந்து இட்லி பானை ஆவியில் வேக வச்சு செய்ய போகிறோம். கூடவே கொஞ்சம் புளியும் நம்ம வேக வச்சிட போகிறோம். அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி தான் நம்ம செய்ய போகிறோங்க. இதுக்கு கொஞ்சம் நான் பூண்டு கொஞ்சம் சேர்த்து தான் செய்ய போகிறேங்க. உங்களுக்கு பூண்டு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் பூண்டு இல்லாமல் கூட செய்யலாங்க. தக்காளி வந்து இப்போ கொஞ்சம் விலை கம்மியாக கிடைக்குது இல்லைங்களா? எங்கள் ஊர்லலாம் 10 ரூபாயிலேருந்து 15 ரூபாய்க்குள்ளே கிடைக்குது. நம்ம தக்காளி விலை கம்மியாக விற்கும்போது நம்ம வாங்கி செஞ்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி ஐட்டம்லாம் செய்யும்போது நம்ம எடுத்து தொட்டுக்கலாம். சமயத்தில் சட்னி அரைக்கிற சோம்பேறித்தனப்படும் போது நம்ம இந்த மாதிரி தக்காளி தொக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. எல்லாருக்குமே தக்காளி தொக்கு பிடிக்கும் இல்லைங்களா? வாங்க இந்த தக்காளி தொக்கு எப்படி செய்யறது பார்க்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி செய்ய போகிற தக்காளி ஊறுகாய்க்கு நான் ஒரு 3/4 கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேங்க. பாருங்கள், தக்காளி வாங்கும்போது நம்ம இந்த மாதிரி நல்ல கெட்டி பழமாக பார்த்து வாங்கிக்கணுங்க. அதே மாதிரி நல்லா கலராக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் தக்காளி ஊறுகாய் பார்க்கும்போதே நல்லா கலராக சாப்பிட தோணுங்க. இந்த மாதிரி நான் ஒரு 3/4 கிலோ தக்காளி இன்றைக்கி நான் வாங்கிட்டு வந்து இதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதுக்கு வந்து 25 பல் போல் பூண்டை உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இதை அம்மியில் இல்லைன்னா நம்ம உரலில் போட்டு இடித்து எடுத்துக்கலாங்க. ஒன்றும் பாதியமாக நம்ம தட்டி எடுத்துக்கலாம். அப்புறம் புளி வந்து ஒரு எலுமிச்சை அளவுக்கு பாருங்கள், இந்த மாதிரி உருட்டுனா பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு நான் புளி எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா கழுவின தக்காளி பழத்தை இந்த மாதிரி இட்லி தட்டில் வச்சுட்டேங்க. இட்லி பானையில் வச்சு நம்ம ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம். இந்த புளியையும் நம்ம சுத்தமாக நாரெல்லாம் எடுத்து வச்சுக்கணும். இதில் சிறு சிறு ஓடுகள் இருந்துச்சுன்னா அதையுமே நம்ம நீக்கிட்டு இந்த மாதிரி நான் ரெண்டாக பிரித்து இதையுமே நம்ம வேக வச்சு தான் எடுத்துக்க போகிறோங்க. இப்போ இந்த தண்ணியை நல்லா காய வச்சுட்டு இப்போ நம்ம அதை வேக வச்சு எடுத்துடலாங்க. இப்போ இட்லி பானையில் தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ தக்காளி எல்லாம் வந்து இட்லி தட்டில் வச்சுருந்தேன் இல்லைங்களா, இப்போ உள்ளே வச்சாச்சு. நல்லா வேகட்டுங்க, பார்க்கலாம். இப்போது தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கும் அதிகமாகவே நான் கொஞ்சம் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துட்டேங்க. இப்போ இது நல்லா ஆறினதுக்கப்புறமா இந்த தோல் வந்து நமக்கு நல்லா உரிக்க வரும் பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் வேக வைக்கணும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், எல்லாத்துலேயுமே வந்து ஈஸியாக தோல் உரிக்க வரும். இப்போ இது கொஞ்சம் ஆறினதுக்கப்புறமா இதை நல்லா உரித்து எடுத்துடலாங்க. இப்போது நல்லா வேக வச்ச தக்காளியை இந்த மாதிரி பாருங்கள், தோலெல்லாம் உரித்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த தோலெல்லாம் நமக்கு வேஸ்ட்டு தாங்க. அடுத்ததாக நம்ம தக்காளி எடுத்துட்டு இந்த பகுதி இருக்கும் பாருங்கள், இதை மட்டும் கொஞ்சம் நம்ம வெட்டி எடுத்துடலாம். இந்த பகுதி எடுக்கும்போது நமக்கு இதில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியில் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கோங்க. கரெக்டாக இந்த பகுதி மட்டும் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா போதுமானது. இப்போ இதே மாதிரி எல்லா தக்காளிலையும் இந்த மாதிரி எடுத்துடலாங்க. நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால் ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க.
இப்போ நம்ம அந்த காம்பு பகுதியெல்லாம் எடுத்துட்டோம் இல்லைங்களா? இந்த மாதிரி கரண்டியால் நம்ம நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் அகலமான பாத்திரம் இல்லாமல் இந்த மாதிரி ஆழமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மசிக்கும் போது நம்ம இப்படியே மிக்சியில் அடித்தோம்னா அந்த தண்ணியெல்லாம் வெளியில் தெரித்து வரும் இல்லைங்களா? அதுக்காக தான் இப்போ நம்ம தண்ணியை தனியாக பிரித்து எடுத்துக்கிறோம். சதைப்பகுதி மட்டுமே மிக்சியில் சேர்த்து அடிக்க போகிறோங்க. இப்போது இந்த பாத்திரத்துலேருந்து சதைப்பகுதியை மட்டுமே எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க. நீங்கள் சேர்த்தும் போது கூட இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த புளியும் இதோடையே சேர்த்துடலாம் நம்ம. நீங்கள் இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஃபில்டராக்கி வந்துருங்க. இப்போது தக்காளியிலேருந்து நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க இந்த தண்ணியை மட்டும் தனியாக வச்சுக்கலாங்க. இந்த சதை பகுதியை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. தண்ணி விடாமல் அரைச்சிக்கலாம். இப்போது தக்காளியோட சதைப்பகுதி எல்லாமே இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கிட்டேங்க. தண்ணி ஒரு சொட்டு கூட விடலைங்க. அந்த புளியும் சேர்ந்து இதில் நல்லா அரைப்பட்டுருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த தண்ணியும் கூட சேர்த்து வச்சிடலாம். இப்போ இதை நம்ம ஓரமாக வச்சுட்டு நம்ம பூண்டை ரெடி பண்ணிடலாங்க. இப்போ தக்காளி தொக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு வாணலி அடுப்பில் ஏற்றிட்டேங்க. தாளிக்க தேவையான அளவுக்கு நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இந்த மாதிரி தொக்கெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் ஆயில் ஜாஸ்தியாக விட்டால் தான் நல்லாயிருக்குங்க. அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டு தாளிச்சுக்கலாங்க. கடுகு பொரிய ஆரம்பிக்கும் போதே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்க பூண்டு சேர்த்துடலாங்க. இப்போ இந்த பூண்டு நல்லா வதங்கிடணும். இதுலேயே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் நல்லா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. பூண்டை மிதமான தீயில வச்சே வதக்கி எடுத்துக்கோங்க. பூண்டு பாருங்கள், நல்லா பொரிஞ்ச மாதிரி நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு செவந்து வந்துடணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுது சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ காரத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. உப்பு நம்ம ஆரம்பத்திலேயே சேர்க்கக்கூடாது. உப்பு சேர்த்துட்டா இது நல்லா கொதித்து வெளியிலலாம் தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால் உப்பு நம்ம ஃபைனலாக தாங்க சேர்க்குறோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம அப்பப்போ இதை பெரட்டி விட்டுக்கணுங்க. இப்போ இது கொஞ்ச நேரம் கொதித்து வரட்டுங்க, பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷம் அடுப்பை நல்லா குறைச்சே போட்டுட்டேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டிப்பட்டு வந்திருக்கு.
இன்னும் கொஞ்சம் நல்லா கொதித்து வரணும். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் அடுப்பை குறைச்சே தான் வச்சுருக்கேங்க. இப்போ ஓரளவுக்கு கொதிச்சது ஓரளவுக்கு அடங்கியிருக்கு. அதனால் நம்ம வந்து இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். கல் உப்பு தான் நான் சேர்க்குறேங்க. இது அப்படியே நம்ம இடையில இடையில பெரட்டி விட்டுக்கலாங்க. அப்படியே சிம்மில் போட்டுட்டு நம்ம வேறு ஏதாவது வேலை இருந்தால் கூட பார்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா சுண்டி வரட்டுங்க, பார்க்கலாம். உப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குங்க, நான் கொஞ்சம் சேர்த்துட்றேன். இதுக்கெல்லாம் உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லா கெடாமல் இருக்கும். இப்போது முந்தி இருந்ததுக்கு கொஞ்சம் கெட்டிப்பட்டு வந்திருக்குங்க. இருந்தாலும் ஆயில் கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது. எண்ணெய் பசை இருந்துச்சுன்னா தான் இந்த தொக்கெல்லாம் வந்து அதிக நாள் கெடாமல் இருக்குங்க. நான் ஒரு 100 நல்லெண்ணெய்க்கு மேலே தான் ஊற்றினேன், கொஞ்சம் பத்தலை. அதனால் மேலால் மறுபடியும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா பிரிஞ்சு வரணும், அப்போ தான் வந்து கெடாமல் இருக்குங்க. இது இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டிப்பட்டு வரட்டுங்க, பார்க்கலாம். பாருங்கள், தொக்கு ஒரு பக்கம் ஆகிட்டு இருக்கும்போதே எங்கள் குட்டிமாவுக்கு வந்து சப்பாத்தியும் பக்கத்து அடுப்பில் ஆகுது. தொக்கு பார்த்தோன்னே சப்பாத்தி வேணும்ட்டாங்க. அதான் சப்பாத்தியை போட்டுக்கிட்டே இப்போ இந்த தொக்கையும் ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே நான் சிம்லேயே போட்டுட்டேன். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்க்குறேங்க. இது உங்களோட ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டாச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடணும். இப்போ நம்மளோட தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். அதுவும் தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்குங்க.
இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா தேவைப்படுறப்ப அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம ஈரக்கையெல்லாம் படாமல் கவனமாக நம்ம எடுத்து பயன்படுத்திக்கிட்டால் இது ஒரு 3 மாதம் வரைக்குமே கெடாமல் நல்லாயிருக்குங்க.
நான் செஞ்சு காட்டின இந்த தக்காளி தொக்கு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பார்த்துட்டு எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை கான்டாக்ட் பண்ணலாங்க. இதோட பருப்பு பொடி, எள்ளு பொடி, இன்ஸ்டன்ட் அடை மிக்ஸ், சுக்குமல்லி காஃபி பொடி, கொள்ளு பொடி, இன்ஸ்டன்ட் பஜ்ஜி மிக்ஸ் எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குங்க. Thank you.